ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், PAKISTANுக்கும் யூஎஸ்ஏக்கும் இடையே நடந்த கேம் பார்த்தீங்க அப்படின்னா செம விறுவிறுப்பாக போன கேமு. இதில் PAKISTAN படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனால் PAKISTAN இப்போ வந்து அடுத்த சுற்றுக்கு வருவாங்களா அப்படிங்கிறது பெரிய ஒரு சிக்கலாக அவங்களுக்கு வந்து மாறி இருக்கு. PAKISTAN ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி. சூப்பர் ஓவர் வரைக்கும் மேட்ச் வந்து போய் சூப்பர் ஓவரில் PAKISTAN பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண சின்ன ஒரு தப்புனால படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் ஃபர்ஸ்ட் ஆன PAKISTAN நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருப்பாங்க, ஏழு விக்கெட் வந்து இழந்திருப்பாங்க. அந்த டீமில் பாபர் அசாம் நாற்பத்தி நாலு அடிச்சிருப்பார். அவர் வந்து கேப்டன், இப்போ நல்லா ஃபார்மில் இருக்காரு. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக ஆடி இருப்பார். நாற்பத்தி மூணு பந்தில் நாற்பத்தி நாலு ரன். டி டுவெண்ட்டியில் இந்த மாதிரி, அதுவும் வந்து யூஎஸ்ஏவுக்கு அகேன்ஸ்டாக இப்படி ஆடின ஆடினார்னா என்ன பண்ண முடியும்? இவரை தாண்டி சதாப் கான் வந்து நாற்பது அடிச்சிருப்பாரு. அடுத்த யூஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா அவங்களும் இருபது ஓவரில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருப்பாங்க. பட் அவங்க டீமில் வந்து மோனாக் பட்டேல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபிஃப்டி போட்டிருப்பார். யூஎஸ்ஏ கேப்டன் இவர். நம்ம மேட்ச் வந்து ட்ராவில் வந்து முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஓவர் வந்து வச்சிருப்பாங்க. சூப்பர் ஓவரில் PAKISTAN பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னா, ஆமீர் வந்து நிறையா ஒயிட் பால் வந்து போட்டிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே ஏழு ஒயிட்ஸ் வந்து போட்டிருப்பார். சூப்பர் ஓவரில் ஏழு ரன் வந்து ஆப்போனண்ட்டுக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒயிட் பால் போட்டது இல்லாமல் மிஸ்ஃபீல்லாம் வேறு வந்து பண்ணியிருப்பாங்க. இதனால வந்து பதினெட்டு ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க யூஎஸ்ஏ. அப்போ பத்தொம்போது அடிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு சிக்ஸ் ஆச்சும் வந்து அடிச்சே ஆகணும் PAKISTAN. அப்படி இருக்கிறப்ப PAKISTAN ட்ரை பண்ணாங்க, பட் வந்து முடியலை. அவங்களா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு பதிமூணு ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பாங்க. இதனால அஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் யூஎஸ்ஏ வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேம்லேயே பார்த்தீங்கன்னா PAKISTAN வந்து அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு தோல்வி வந்து PAKISTANஐ எந்த அளவுக்கு வந்து பாதிக்க போகுது அப்படின்னா, ஒருவேளை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சுற்றுக்கு வந்து போகாமல் வெளியேறுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அதிர்ச்சியை யூஎஸ்ஏ PAKISTANுக்கு வந்து ஹோம் கிரவுண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நன்றி.